SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை ஹரியும் ஹரனும் ஒன்றல்லவா. கோகுலத்தில் யாதவ குடும்பங்கள் அனைத்துமே சந்தோஷத்தில் திளைத்திருந்தன. நந்தகோபன் யசோதைக்கு ஒரு அழகான பிள்ளை பிறந்துள்ளதே, அதை பார்த்திருக்கிறாயா? ரொம்ப அழகானவன் அவன், இன்று பெயர் வைக்கிறார்கள், வா போகலாம் என்று ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொண்டு எல்லோரும் நந்தகோபன் மாளிகையில் கூடிவிட்டார்கள். என்றுமில்லாத பெரிய ஜே ஜே என்ற கூட்டம். வாயிலில் எல்லா வீட்டிலும் தோரணம், தெருவெல்லாம் பெரிய பெரிய கோலங்கள். எந்த வீட்டில் என்ன விசேஷம் என்று தெரியாதபடி எல்லோர் வீட்டிலும் மகிழ்ச்சி கோலம். ஊரே சந்தோஷ வெள்ளத்தில் திளைத்து கொண்டிருந்தது. மேளதாளங்கள், வான வேடிக்கைகள், பெண்கள் சேர்ந்து இசை கோலமிட்டு கும்மி கேளிக்கைகள் நடந்து கொண்டிருந்தது. ஆண்களில் பலர் கூட்டம் கூட்டமாக பாடிக்கொண்டு கூத்தாடி கொண்டிருக்கிறார்களே, இன்று என்ன விசேஷம் என்று ஊன்றி கவனித்தால் நந்தகோபன் வீட்டில்தான் கூட்டம் அதிகமாகவே காண்கிறது. காரணம் என்னவென்றால் நந்தகோபன் வீட்டில் பிறந்த அழகிய கருப்பு குட்டி பயலுக்கு இன்று பெயர் வைக்கிறார்கள். கருப்பன் என்றுதான் பெயராம். கிருஷ்ணன் நிறத்திற்கேற்ற பெயர். அவன் கோகுலம் பிருந்தாவனம் ஊருக்கே செல்லம். அவனுக்கு பெயர் சூட்டு விழா என்பதால் வேத கோஷங்களும் மந்திர ஒலியும் வானை பிளக்கிறது. மந்த மாருதம், மெல்லிய பனிச்சாரல் போன்ற மெல்லிய மழைத்தூற்றல், இடையிடையே சுகமான சூரிய வெப்பம், பறவை பசுக்கள் கன்றுகளின் இடைவிடாத அம்மா என்ற இனிமையான ஒலி, காற்றில் ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் வரும் இனிப்பு பலகாரங்களும் மூக்கை துளைக்கும் வாசம். இது கைலாசமா வைகுண்டமா என்று நம்மை நாமே கிள்ளி பார்க்க தோன்றும் ஆனந்த நிலை. எண்ணற்ற பேர் காத்திருக்கிறார்கள் குழந்தையை காண. இது யார்? ஒரு நீண்ட நெடிய ஆஜானுபாகுவான புலித்தோல் அணிந்திருந்த உடல், நெற்றி பூரா வெள்ளிய திருநீர் அணிந்து ருத்ராட்சதாரி, கமண்டல ஜடாதரி. அவரும் குழந்தையை காண வந்தாரே, கூட்டத்தோடு நின்று காத்திருக்கிறாரே. ரோஹிணி அவளை பார்த்தபடி உள்ளே சென்றாள். யசோதா, வாசலில் நீ பார்த்தாயா? யாரோ ஒரு சாமியார் கூட உன் பிள்ளையை பார்க்க வந்திருக்காரடி, பார்க்கவே ரொம்பவும் பயங்கரமாக இருக்கிறதே அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு யசோதா, ரோஹிணி என்னடி செய்யறது? ஒருவேளை பிள்ளை பிடிக்கிற சாமியாரோ? உள்ளே விட யோசனையா இருக்கே, அது கோபம் வந்து ஏதாவது பண்ணிடுமோ அப்படின்னு கேட்டாங்க. ரோஹிணி, அதெல்லாம் இல்லை, நல்லதையே நினைப்போம், தனியா விடாத, நம்ம ஆட்களோட சேர்ந்து அவரை உள்ளே விட, வந்து பார்க்கட்டுமே அப்படின்னு சொன்னாங்க. குழந்தை பார்த்து பயந்துட்டான்னா அப்படின்னு யசோதா கேட்டாங்க. யசோதை குழந்தை கிருஷ்ணனோடு தயங்கி தயங்கி வாசலுக்கு வந்தா. குழந்தை சுற்றிலும் பார்த்தான்.
வீல் என்று அழுதான், முரண்டு பிடித்தான். அவனை ஆசையாக தூக்கியவர்கள் யார் கையிலுமே தங்கவே இல்லை. அவனை சமாளிக்க முடியவே இல்லை. நந்தகோபன் வேகமாக அருகில் வந்தார். வழி வழி, குழந்தையை சூழ்ந்து கொள்ளாதீங்க, கொஞ்சம் காற்று வெளிச்சம் விடுங்க அப்படின்னு அவர் சொன்னார். நந்தகோபன் கிருஷ்ணனை தூக்கி வைத்து கொண்டார். மேலும் அதிகமாக கத்தியது. சரி, கொஞ்சம் காற்றாடை எடுத்து கொண்டு போய் அவனுக்கு வேடிக்கை ஏதாவது காட்டினா குழந்தை அழறத நிறுத்தும், எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு சொன்னாரு ஒரு பெரியவர். பந்தலை தாண்டி எல்லோரும் கூட்டமாக நிற்கும் இடம் வந்து விட்டான் நந்தகோபன். கிருஷ்ணனின் அழுகை ஸ்வரம் இன்னும் மேலே போனதை தவிர அது இறங்கவே இல்லை. யாரோ ஒரு ரிஷியோ முனிவரோ யோகியோ ஒரு பெரியவர் நிற்கிறார், அவரிடம் விபூதி வாங்கி தடவு அப்படின்னு சொன்னார் ஒரு பாட்டி. ரோஹிணி குழந்தையை வாங்கி கொண்டு சாமியாரிடம் சென்றாள். சாமியாருக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. குழந்தையை இரு கைகளாலும் வாங்கி இடி இடி என்று சிரித்தார். ஆனந்த சிவதாண்டவம் ஆடினார். சாமியாரை பார்த்ததும் கிருஷ்ணன் அழுகையை சட்டென்று நிறுத்தினான். பொக்கைவாய் சிரிப்பு அனைவரையும் மயக்கியது. தனது சிறு கைகளால சாமியார் ஜடையையும் தாடியையும் எல்லாம் பிடித்து இழுத்தான். இன்னும் கொஞ்ச நாளில் வளர்ந்து பிருந்தாவனத்தின் கோபியரின் பின்னலை பின்னின்று இழுக்கப் போகிறானே, அதற்கு ஒத்திகை இப்போதே பார்க்கிறானோ? குழந்தை கிருஷ்ணன் ஜடாமுடி சாமியாரோடு சிரித்து கொண்டு விளையாடுவதை பார்த்து அனைவருமே சிலையாகி போய் நின்று அதிர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தாங்க. ஹரியும் ஹரனும் ஒன்றல்லவா? இருவரும் ஒருவரை ஒருவர் இணை பிரியாதவர்களாயிற்றே. ஹரி கிருஷ்ணனாக பிறந்தது தெரிந்து அவனை பார்க்க ஹரன் ஆவலாக வந்ததை தெரிந்து ஹரி அழுது ஆகாத்தியம் பண்ணி வெளியே வந்து ஹரனை கட்டித் தழுவி மகிழ்வதில் என்ன ஆச்சரியம்? ரெண்டு பேரும் எப்படிப்பட்டவர்கள்? ஒருவர் தன்னை பக்தியுடன் புகழ்ந்து வேண்டினால் யோசிக்காமல் வரங்களை வாரி வழங்குவார். எத்தனை அசுரர்கள் ராட்சசர்கள் அப்படி தவமிருந்து சிவனிடமிருந்து வேண்டிய எல்லா வரங்களையும் பெற்று அவற்றை துஷ்பிரயோகம் செய்வார்கள். அப்படி தவறாக அந்த வரங்களை பயன்படுத்துவோரை சாமர்த்தியமாக தண்டித்து அழித்து தர்மத்தை நிலைநாட்டுபவராயிற்றே கிருஷ்ணர். இவர்கள் இருவரும் ஒன்றோடொன்று சேர்ந்து விளையாடுவதை பார்க்க கண்கோடி வேண்டும். யசோதை, ரோஹிணி, நந்தகோபன் அனைவருமே இந்த காட்சியை ஆனந்தமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.